அருமை தோழர் RNK அவர்கள் இன்றைக்கு நூற்றாண்டு பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவருடைய பிறந்த நாளும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நூறாண்டு நிறைவு நாளும் துவக்க நாளும் ஒன்று சேர்ந்து வந்திருப்பது மிகச் சிறப்பு வாய்ந்தது என்பதை இங்கே முதலமைச்சர் கூறியதை போன்று நம்முடைய தோழருக்கு, மூத்த தோழருக்கு, விடுதலை போராட்ட வீரருக்கு அதைவிட ஒரு மகிழ்ச்சியான ஒன்று வேறொன்றும் இருக்க முடியாது. இன்றைக்கு 80 ஆண்டுகளை கடந்த பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் அவர். அவருடைய பொது வாழ்க்கை அனுபவம் கூட இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்களுக்கு இல்லை என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய யதார்த்த நிலை. அந்த அளவுக்கு இந்த சமூகத்தை நேசித்த ஒரு தலைவராக தொடர்ந்து அடக்குமுறைகளை, பல்வேறு சித்திரவதைகளை அனுபவித்த தலைவர் நம்முடைய அருமை தோழர் RNK அவர்கள். இன்றைக்கு மீசை இல்லாத ஒரு தலைவராக அவர் இருக்கின்றார். ஆனால் அந்த மீசை கூட ஒரு மனிதநேயம் இல்லாத ஒரு காவல்துறை அதிகாரியால் தீயிட்டு தீயினால் பொசுக்கப்பட்டது என்பதை நாம் எத்தனை பேர் அறிவோம். அந்த அளவிற்கு மீசை இழந்தாரே தவிர கொண்ட கொள்கையில் கடைசி வரை உறுதியாக இருக்கக்கூடிய தலைவராக நம்முடைய RNK அவர்களை நாம் இன்றைக்கு பார்க்கின்றோம். அவருடைய வாழ்க்கை என்பது அனைவருக்கும் ஒரு முன்மாதிரியாக, ஒரு எளிமையான தலைவர், பார்ப்பதற்கு ஒரு விவசாய தலைவர் மாறி விவசாயி போன்று காட்சி அளித்தாலும் வீரம் செறிந்த உள்ளத்துக்கு சொந்தக்காரர் நம்முடைய RNK அவர்கள். அவருடைய வாழ்க்கை பாடம் என்பது சாதாரணமாக இன்றைக்கு இளைய கம்யூனிஸ்டுகளுக்கு மட்டுமல்ல, யாரெல்லாம் இந்த நாட்டில் சமத்துவமும் சகோதரத்துவமும் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பாடுபடுகிறோமோ அவர்கள் அனைவருக்கும் ஒரு பாடமான ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இன்னும் நீண்ட காலம் வாழ்ந்து இந்த இந்தியாவை சூழ்ந்திருக்கக்கூடிய பாசிச சக்திகளை வீழ்த்துவதற்கான வாழ்த்துக்களை வழங்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.